ப்ரொஃபஷனல் ட்ரேடராக வேண்டுமா? ஸ்கை புரோக்கிங்கின் இலவச ஆன்லைன் செமினாரில் கலந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு வாட்டி லட்சத்திலேயோ கோடியிலேயோ ஆயிரத்திலேயோ செலவழிச்சு மட்டும் ஒரு விஷயத்தை செஞ்சு பிரயோஜனம் கிடையாது. Advertising is an ongoing process. நம்மளுக்கு பட்ஜெட் இல்லாத ஒரு சூழ்நிலையில நம்மளால ஒரு எஃபெக்டிவா கம்மியா ஸ்பெண்ட் பண்ணி ஓரளவுக்கு Maximum Reach நம்ம கொண்டு வர்றதுக்கு வந்து நான் இப்போ மற்ற ஊர்லலாம் நாங்கள் வந்து advertising ஸ்பெண்டிங் ஒரு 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 கன்சிடரபிள் அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணால் அந்த கூட்டத்தை நாங்கள் கொண்டு வந்த முடியும். இங்கே சென்னையில் வந்து ஒரு ஹியூஜ் ப்ரொமோஷனல் பட்ஜெட் இல்லாமல் எங்களுக்கு அந்த க்ரௌடை கொண்டு வர முடியாது. அவ்வளோ பட்ஜெட்டை நாங்கள் ரெடி பண்ணணுமே. நம்மளுக்கு நம்மளுடைய கஸ்டமரை கரெக்டாக டார்கெட் பண்ணி போய் கம்யூனிகேட் பண்ணிட்டோன்ற ஒரு திருப்தி ஆன்லைன்ல கிடைக்குங்க.
நாணயம் விகடன் வாசகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு business பண்ற பல பேருக்கு மார்க்கெட்டிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ உதாரணமா விளம்பரம் கொடுக்கணும். விளம்பரம் கொடுக்கணும்னா எதுல விளம்பரம் கொடுக்கணும், அதுக்கான பட்ஜெட் நம்மக்கிட்ட இருக்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கு. ட்ரெடிஷ்னல் மீடியாவும் நம்மக்கிட்ட நிறையாவே இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவும் இருக்கு, ரீசெண்டாக வந்திருக்கிற ஆன்லைன் மீடியாவிலையும் வந்து நம்ம விளம்பரம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கு. இந்த மூணுலையும் நம்ம விளம்பரம் கொடுக்கலாம் நம்மக்கிட்ட போதிய அளவுக்கு பட்ஜெட் இருந்ததுன்னா. ஒருவேளை நம்மக்கிட்ட பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கு, ஆனால் நம்ம வந்து நிறைய பேரை சென்றடையணும் அப்படின்னு நினைக்கிறப்ப எப்படிப்பட்ட ஒரு marketing ஸ்ட்ராட்டஜியை நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்மளோட பேச வந்திருக்கிறாரு மதுரையை சேர்ந்த சக்சஸ் நிறுவனத்தின் founder CEO Faizal Ahmed. Faizal sir வணக்கம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். நீங்களே ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க சார். இன்னைக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுன்றது வந்து ஒரு பெரிய கடல் ஆயிடுச்சுங்க இன்னைக்கு வந்து. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம எத்தனை பேர்த்த ரீச் பண்ண போகிறோம், எந்த பட்ஜெட்டில் ரீச் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு பிரிண்ட் மீடியா இருக்குது. பிரிண்ட் மீடியா இருக்குன்னா ஒரு நாளைக்கு 10 லட்சம் பேர்த்தக்கு நான் போய் ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டா பிரிண்ட் மீடியா. ஒரு நாளைக்கு ஒரு 1 கோடி பேர் எனக்கு போய் ரீச் பண்ணணும், சேட்டலைட் இருக்கு. இல்லை எனக்கு வாய் வழியா சொல்லி ஒரு கஸ்டமர் வந்தா கூட போதுமா, அது வேர்ட் ஆஃப் மவுத் அட்வர்டைஸ்மெண்ட். இல்லை எனக்கு ஒரு 100 கஸ்டமர் வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இப்படித்தான் நம்ம பண்ணணுமே ஒழிய 1 கோடி பேர்த்துக்கு நம்ம போய் ரீச் பண்ணிட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து business பண்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு பேக் அண்ட் கெப்பாசிட்டி இல்லைன்னா அதுக்கு யூஸே கிடையாது. இங்க வெறும் 100 பேர்த்துக்கு நம்ம அட்வர்டைஸ் பண்ணிட்டு 1 கோடிக்கான ஒரு business செட்டப் பேரை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு business செட்டப்பை செட் பண்ணி வச்சிருந்தாலும் அதுல அர்த்தம் கிடையாது. ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட பிரிட்ஜிங் ஆஃப் நம்மளுடைய நம்பர் ஆஃப் மாசஸ் அண்ட் அதை எப்படி நம்ம ரீச் பண்ண போறோம், அதுக்கான நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்றதை வச்சு தான் இந்த இடத்துல. And again budget is a matter. இங்க வந்து ஒரு வாட்டி லட்சத்திலேயோ கோடியிலேயோ ஆயிரத்திலேயோ செலவழிச்சு மட்டும் ஒரு விஷயத்தை செஞ்சு பிரயோஜனம் கிடையாது. Advertising is an ongoing process. Any மீடியம்ல பண்ணோமா இது வந்து ஆன்கோயிங் ப்ராசஸ். ஸோ ஆன்கோயிங் ப்ராசஸ்ன்னு வரப்போகும்போது நம்மளுக்கு எப்பயுமே சின்ன நிறுவனமாக இருந்தாலும் சரி பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி அதுக்கு ஒரு அட்வர்டைசிங் பட்ஜெட் இருக்கணுங்க. சேல்ல இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி பண்றதா இருந்தால் கணக்கு பார்க்க வேண்டாம். பட் ஆன்கோயிங்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கணும். ஸோ அந்த பட்ஜெட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ண போகும்போது நம்மளுக்கு ஹியூஜ் பட்ஜெட் இருக்கு, அந்த அளவுக்கு மாசஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி சேட்டலைட்டோ ரேடியோவோ பிரிண்ட் மீடியாவோ ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயோ வந்து பண்ணி அட் அ டைம் நிறைய பேர்த்த நம்ம கொண்டு வரலாம். நம்மளுக்கு பட்ஜெட் இல்லாத ஒரு சூழ்நிலையில நம்மளால ஒரு எஃபெக்டிவா கம்மியா ஸ்பெண்ட் பண்ணி ஓரளவுக்கு Maximum Reach நம்ம கொண்டு வர்றதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆன்லைன் வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு மீடியமா கண்டிப்பா இருக்குங்க. அதுக்கு உதாரணம் நாங்களே அந்த இடத்துல நான் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு 6-7 ஸ்டோர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு அந்த ஸ்டோர் ஓப்பனிங்னா ஒரு பெரிய க்ரௌடை கொண்டு வரணும், அப்படின்னா தான் எங்களுடைய நம்பர்ஸே ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இருக்க போகும்போது நாங்கள் சென்னையை லேட் பண்ணோம், எங்களுடைய லான்ச் வந்து ரொம்ப லேட் பண்ணோம். ஏன்னா நான் இப்போ மற்ற ஊர்லலாம் நாங்கள் வந்து அட்வர்டைசிங் ஸ்பெண்டிங் ஒரு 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 கன்சிடரபிள் அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணால் அந்த கூட்டத்தை நாங்கள் கொண்டு வந்த முடியும். இங்கே சென்னையில் வந்து ஒரு ஹியூஜ் ப்ரொமோஷனல் பட்ஜெட் இல்லாமல் எங்களுக்கு அந்த க்ரௌடை கொண்டு வர முடியாது, அவ்வளோ பட்ஜெட்டை நாங்கள் ரெடி பண்ணணுமே அப்படின்றதுக்காகவே சென்னை ஸ்டோர் லான்ச்சை நாங்கள் டிலே பண்ணிகிட்டே வந்தோம். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து அதை ரெடி பண்ணிட்டு வந்தோம், எல்லாத்துக்கும் பண்ணலாம்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்க போகும்போது ஒரு கட்டத்தில் வந்து நம்ம என்ன செஞ்சோம்னா ஒரு ஆன்லைனில் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு மேக்சிமம் ஒரு 25,000 30,000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க போகும்போது அந்த இடத்துல நாங்கள் அந்த ஓப்பனிங்க்கு நிறைய பேத்துக்கு தெரியும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் 15,000 பேர் அந்த ஓப்பனிங்க்கு வந்தாங்க க்ரௌடில். ஸோ உடனே 25,000 ரூபா கொடுத்தா உடனே 10,000 பேர் வந்துருவாங்களா அப்படின்றதுலாம் கிடையாது. ஆன்லைன் மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கே நல்லா தெரியும், ஆன்லைன் மார்க்கெட்டிங்கில் the vital role, primary role is the content. So அந்த இடத்துல நம்ம எதை ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம்? ஏன்னா இன்னைக்கு வந்து ஆன்லைனை பொறுத்தளவுக்கு 1,00,000 சேனல்ஸ், அதாவது 1,00,000 பேஜ் இருந்ததுன்னா அது 1,00,000 சேனல். ஸோ யார் எந்த சேனலை பார்ப்பாங்க, நம்ம கஸ்டமர் யாரு, அவங்க சேனல் என்னவா இருக்கும், அவங்களுக்கு நம்ம எப்படி டேப் பண்ண போகிறோம், அதை எப்படி டார்கெட்டடாக ரீச் பண்ண போகிறோம். இதில் ஸ்பில் ஓவர் அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் பண்ணுறதுக்காகத்தான் ஆன்லைனை சூஸ் பண்ணுறோம். அதாவது எனக்கு இந்த சென்னையில் 3 கிலோமீட்டர் ரேடியஸில் 45 வயசு கீழே இருக்க மென்னை மட்டும் டார்கெட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டாக அதுக்கு மட்டும் ஒரு பட்ஜெட்டை கொடுத்து டார்கெட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு மீடியம் வந்து ஆன்லைன் மீடியம். ஸோ அதையும் நம்ம ஒரு வேகா பண்ணிட்டோம்னா அதில் பிரயோஜனம் இல்லாமல் ஸ்பில் ஓவர் ஆகிடும். ஸோ அப்படி பண்ண போகும்போது டார்கெட்டடாக 1000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணாலுமே அந்த 1000 ரூபா என்னுடைய டார்கெட் பீப்புளுக்கு போய் சேர்ந்துருச்சு. இன்னைக்கு அவங்க வர்றாங்களோ வரலையோ, வாங்குறாங்களோ வாங்கலையோ, நம்மளுக்கு நம்மளுடைய கஸ்டமரை கரெக்டாக டார்கெட் பண்ணி போய் கொடுத்துடும். அட்வர்டைசிங்னா என்ன? கம்யூனிகேட்டிங். கம்யூனிகேட் பண்ணிட்டோன்ற ஒரு திருப்தி ஆன்லைனில் கிடைக்குங்க. ஸோ யாருக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்கோ அதை கரெக்டாக டார்கெட் பண்ணி, இதுக்கு வந்து உடனே நான் பெரிய கன்சல்டன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து அதே இது யூடியூப்ல தட்டினா எப்படி இதை பண்ணுறதுன்றது எல்லா நாலேஜும் நம்மளுக்கு வருது. நம்மளே ஒரு பேஜை கிரியேட் பண்ணிக்கலாம், நம்மளே ஒரு சேனலை இது பண்ணிட்டு கரெக்டான டார்கெட்டட் ஆடியன்ஸை உங்க அதுக்கு முதல் நம்மளுக்கு யார் நம்ம கஸ்டமர்னு தெரியணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா gender wise, geography wise, interest wise, hobby wise, time wise எல்லாம் வச்சு அதை டார்கெட் பண்ணி அந்த கண்டென்ட்டை நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த கண்டென்ட்டை போய் நம்ம ரீச் பண்ணோம்னா அந்த டார்கெட்டுக்கு கம்மி பட்ஜெட்ல போய் ரீச் பண்ண முடியும். அதுல இருந்து நமக்கு கண்டினியூஸ் ப்ராசஸாக பண்ண போகும்போது நமக்கு நேச்சுரலாக சேல் இம்ப்ரூவ் ஆகும். சேல் இம்ப்ரூவ் ஆகும்போது பட்ஜெட் உங்களுக்கு கூடிக்கிட்டே ஒரு அட்வர்டைசிங் பட்ஜெட். அது ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நீங்கள் என்ன செய்யலாம்னா அப்படியே ஆன்லைன்ல இருந்து அந்த காஸ்ட்லி மீடியமுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட்டை அப்ளை பண்ணிக்க முடியும். நேச்சுரலாக அந்த ஃபுட்ஃபால்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நேச்சுரலாக சேல் இன்க்ரீஸ் ஆகும், நேச்சுரலாக உங்களுடைய பட்ஜெட்டு கூட கிடைக்கும். நேச்சுரலாக திருப்பி இது அப்படியே ஒரு சைக்கிள் மாதிரி அப்படியே சுற்றிட்டு வரப்போகும்போது நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம்.
இப்போ நீங்கள் கண்டென்ட்னு சொன்னீங்க இல்லையா, கண்டென்ட்னா என்ன சொல்ல வரீங்க ஆன்லைனில்?
ஆமாங்க, கண்டென்ட்னா இந்த இடத்துல வந்து என்ன நம்ம சொல்லணும், எதுக்காக நம்மள்கிட்ட வரணும் அப்படின்றத வந்து எவ்வளோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஆன்லைனை பொறுத்தளவுக்கு என்னன்னாங்க, it's not like வர்றதுல ஒன்று எடுத்துக்கிறோம்ன்றது கிடையாது ரீடர்ஸோ வியூவர்ஸோ. அதாவது நான் வந்து இப்போ டிவியில் எப்படின்னா சேனல் மாற்ற போகும்போது வர்ற கண்டென்ட் எடுத்துக்குவாங்க, பேப்பரில் என்னன்னா திருப்ப போகும்போது வர்ற கண்டென்ட் எடுத்துக்குவாங்க, எஃப்எம்னா போகிற வழியில கேட்டுட்டு இருக்க போகும்போது அந்த வர்ற கண்டென்ட் எடுத்துக்குவாங்க, ஆன்லைன் வந்து கண்டென்ட்டை தேடி தேடி போவாங்க. ஸோ இப்போ என்னுடைய ஹாபி வந்து கார் டிரைவிங் அப்படின்னா அதை தேடி தேடி அது அந்த அந்த பேஜஸ் போகும். எனக்கு சினிமானா சினிமா சார்ந்து போகும். ஸோ இப்படி ஃபேஷன்னா ஃபேஷன் சார்ந்து போக போகும்போது அவங்க அதை தேடி வர போகும்போது கரெக்டாக அதை நம்ம எதை டேப் பண்ணணுறோம், அதை டேப் பண்ண போகும்போது இதுவும் இதுவும் சேர்ந்து இப்படி கிளிக் ஆகும் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சு அந்த கண்டென்ட்டை at the shortest possible time அவங்களுக்கு போய் அதை ரீச் பண்ணுற மாதிரி, அது வந்து ஒரு ஆடாக இல்லாமல் அது வந்து ஒரு கண்டென்ட்டாக, ஒரு ஆர்டிக்கலாக, ஒரு நியூஸாக, ஒரு அப்படி தான் போய் அவங்களுக்கு அவேர்னஸாக அப்படி போய் அவங்களுக்கு நம்ம ரீச் பண்ணாதான் அது இன்டைரக்டாக நம்மளுக்கு சேலாவோ பிராண்டிங்காவோ அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமே ஒழிய, ஸ்ட்ரைட்டாகவே இது போட்டிருக்கேன் நான் வந்து வாங்கிக்கோ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து it's completely அட்வர்டைசிங்காக இல்லாமல் அதை வந்து கண்டென்ட் பேஸ்டாக அதனால என்ன ப்ளஸ் மைனஸ்ன்றதை வந்து அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி வச்சோம்னா அது வந்து நம்மளுக்கு பிராண்டிங்காவோ இல்லை நம்மளுக்கு சேலாவோ கன்வெர்ட் ஆகுன்றது தான்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து ப்ராடக்டை வந்துட்டு டைரெக்டாக ப்ரொமோட் பண்ணுறது, பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதை விட அதனுடைய வேல்யூஸ் இருக்கிறது சொல்கிறது நல்லது.
100%ங்க. ஏன்னா இப்போ நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே அதுதானங்க. இப்போ Coca Cola is not selling Coca Cola, Coca Cola is selling thirst. So அந்த இடத்துல வந்து நான் விற்கணும்னு சொல்கிறத விட நீ இதை வாங்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்குங்க இன்னைக்கு நிலைமை. ஏன்னா everything is available everywhere. So நம்ம எந்த பெயின் பாயிண்ட் அட்ரஸ் பண்ணுறோம், நம்ம எந்த நெசசிட்டி அட்ரஸ் பண்ணுறோன்றது தான் இதில் மேட்ரு. ஸோ ப்ராடக்ட்டையோ பிராண்டையோ டைரெக்டாக என்டாஸ் பண்ணாமல் அவங்களுக்கு இதனால என்ன, நம்மளுக்கு இதனால business, நம்மளுக்கு இதனால ப்ராஃபிட்ன்றது ஆடு, கஸ்டமருக்கு இதனால என்னன்றது தான் வேல்யூ கிவிங், வேல்யூ கிரியேஷன் அந்த இடத்துல.
ஸோ ஒரு மினிமமான பட்ஜெட்டில் மேக்சிமமான க்ரௌடை போய் எப்படி ரீச் பண்ணுறதுங்கிறதுக்கு
எஃபிஷியண்ட்டாக போய் ரீச் பண்ணுறதுக்கு ஆன்லைன் வந்து
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இது நாள் வரைக்கும் வந்து இந்த விஷயத்தை கவனிக்காதவங்க இனிமே உங்கள் பிஸ்னஸில் இதை வச்சு நம்ம இன்னும் நம்ம பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணலாம், ஆன்லைன் மூலமாக இன்னும் எப்படி பல கட்ட வளர்ச்சிகளை அடையலாம் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிங்க. அதுக்கு ஃபைசல் சார் சொன்ன இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி Faizal sir.
Thank you, thank you sir, thank you, நன்றி.
Thank you, thank you.
Sky broking in stock market மற்றும் கமோடிட்டி மார்க்கெட் குறித்து இலவச ஆன்லைன் செமினாரில் கலந்து கொண்டு நீங்களும் ப்ரொஃபஷனல் ட்ரேடராக மாறலாம். முன்பதிவுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த வாரம் நாணயம் விகடனில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா? குழந்தைகள் பெயரில் முதலீடு, அட்டகாசமான லாபத்துக்கு 6 வழிகள். சொத்து வாங்க போறீங்களா? இந்த 4 விஷயங்களை கட்டாயமா கவனிங்க. 33 வருடம் வேலை, 58 வயதில் ஓய்வு. இது என்ன கணக்கு? அரசு ஊழியர்களே அவசியம் இதை படிங்க. வருமான வரி தாக்கலுக்கு பிறகு அவசியம் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். கரிசல் காட்டு கடலை, கரும்பு வெள்ளம், இனிக்கும் கோவில்பட்டி கடலை மிட்டாய். நாணயம் விகடன் தற்போது சனிக்கிழமை காலை வெளியாகிறது. வாங்கி படிக்க மறக்காதீங்க.
மேலும் நாணயம் விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.